அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கரா அருமையான தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு இருபது அடி தடம்ங்க, அதாவது தனித்தடம்ங்க. இந்த பூமிக்கு பட்டு தனித்தடம் இருபது அடி தடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டே முக்கால் ஏக்கரால் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், இலவச மின்சாரம் இருக்குதுங்க. அதாவது விவசாய மின்சாரம் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போர்வெல் வித் மோட்டரோடு இருக்குதுங்க. எல்லாமே ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பேப்பர் தொட்டி போட்டு தண்ணி வந்து தோட்டத்துக்கு எடுத்து பாய்ச்சிட்டு இருக்காங்க. ரெண்டரை ஏக்கரா பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மாட்டுக்கு பார்த்திங்கன்னா மலம்பில்லு, தக்காளி சாகுபடி, நிலக்கடலை சாகுபடி இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய போர்வெல் இதுதானுங்க. இது வந்து ஜல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. போர்வெல்லு வித்து சப் மோட்டரோடு இருக்குதுங்க. மற்றபடி இந்த பூமிக்கு உள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி லைனோ எதுவுமே இல்லைங்க. பர்ஃபெக்டான வாஸ்து பூமிங்க. நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டான வாஸ்து பூமி. ஜலமூலையிலேயே தடமும் வந்துடுதுங்க. ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா தனித்தடம்ங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா தடத்துக்கு கம்பி வேலி இருக்குதுங்க. இன்னொரு சைடு கம்பி வேலி போட்டு நம்ம கேட்டு வந்து ரோட்லேயே கூட கேட்டு வச்சுக்கலாங்க. ரோட்டிலிருந்து உள்ள தனியாக வந்துட்டு போகிற மாதிரி கூட பண்ணிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து தாராபுரம் டு பழனி மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. ஜஸ்ட் ஒரு மூணே கிலோமீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. இதில் தான் பார்த்திங்கன்னா நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க ஒரு பார்ட்டு. அருமையான பூமிங்க, அருமையான செம்மண் பூமி.
ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. காய்கறி சாகுபடி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அருமையாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நூறு சதவீதம் அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு விவசாயமாக பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய பூமி. அருமையான செம்மண் நிலம். இந்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்துப்படி கேர்க்கிறது ரொம்பவுமே ரேருங்க. நீங்கள் நம்ம வந்து எதுவுமே பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. கம்பி வேலி மட்டும் தோட்டத்துக்கு இல்லைங்க. அது மட்டும் நம்ம போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கலாங்க. மற்றபடி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா விலை லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாருங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கரா வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. அதே நேரத்தில் பழனியிலிருந்து வர்ற மாதிரி இருந்தாலும் இருபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. ரெண்டுக்குமே இடப்பட்ட தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.